நீக்கி தோட்டக்கலை பயிருக்கு இணைக்க வேண்டும். நம்மளுடைய மாவட்டத்தில் பெருமளவு சவுக்கை பயிரிடுறாங்க. இங்க ஒரு காகித TNPL நிறுவனத்தை கொண்டு வந்து இதனுடைய மாவட்டத்துடைய மக்களை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது, இந்த ஆண்டு மட்டும் ஒரு 1000 ரூபாய் சவுக்கை விவசாயிகளுக்கு குறைக்கப்பட்டிருக்குது. அதை உயர்த்தி ஒரு டன் சவுக்கை கட்டைக்கு 10,000 வழங்கிட நடவடிக்கை எடுத்திட வேண்டும். வனத்துறையில் உள்ள பயிரை நீக்கி தோட்டக்கலை பயிருக்கு இணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த மாவட்டத்தில் பெற்றுள்ள அனைத்து விவசாய கடன்கள், தமிழ்நாடு முழுவதிலும் விவசாயிகள் பெற்றுள்ள அனைத்து கடன்களையும் கூட்டுறவு மற்றும் நேஷனல் வங்கியில தள்ளுபடி செய்திட வேண்டும். அடுத்ததாக தெலுங்கானாவை போல நம்மளுடைய ஆட்சி அமைந்தவுடன் உழவர்களுக்கு உற்பத்தி மானியமாக ஒரு ஏக்கருக்கு 30,000 வழங்கிட நடவடிக்கை எடுக்கிட வேண்டும். அது மட்டுமல்லாத இந்த பகுதியில விழுப்புரம் மாவட்டத்தில் பெருந்திரளாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு கால்நடைகள் வளர்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால கால்நடை மருத்துவமனைகளை இந்த மாவட்டத்தில் அதிகப்படுத்தி தருமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நம்முடைய கோரிக்கைகள், தேசிய விவசாயிகள் தினம் டிசம்பர் 23ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது அரசு விழாவாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த விழாவை சீரும் சிறப்பமாக கொண்டாட வேண்டும். முன்னணி விவசாயிகளுக்கு, சிறந்த விவசாயிகளுக்கு விருது வழங்கி இந்த நாளை கௌரவப்படுத்துமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போது விழுப்புரம் மாவட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சந்திரபிரபு பேசியதை கேட்டிருப்பீர்கள். விவசாயிகள் அனைவரும் தோட்டக்கலை பயிருக்கு மாறிக்கொண்டு வருகிறார்கள். தர்பூசணி, வெள்ளரிக்காய், பாவக்காய், கோவக்காய், கொத்தவரக்காய், கத்திரிக்காய் மற்றும் பல பூச்செடிகள் பயிர் சாகுபடிக்கு இறங்கிவிட்டார்கள். ஏன் என்று சொன்னால் நெல் பயிருக்கு ஆள் பற்றாக்குறையாலும் அப்படி ஆள் அதிகப்படுத்தினால் செலவுகள் அதிகமாகவும் இருப்பதால் சில பேர் நெல் சாகுபடி செய்ய தவிர்க்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதில் அதிக அளவில் லாபம் கிடையாது என்ற காரணத்தால் தோட்டக்கலை பயிருக்கு மாறி வருகிறார்கள். தமிழக அரசு இது கொஞ்சம் விவசாயிகளுக்காக கருணை காட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயிகள் இருக்க இருக்க வாங்கிய கடனை கட்ட முடியாமலும் போராட்டத்திலும் ஈடுகொண்டிருக்கிறார்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்கள் தற்போது நாடு தழுவிய போராட்டங்களும் விவசாயிகளிடம் நேரடியாக சென்று களத்தில் இறங்கி அனைத்தையும் விசாரித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவருக்கு புள்ளி விவரமாக விவசாயிகளுக்கு என்ன தேவை என்று ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டு.